ஒன் வீடியோ ஐ கேம் அக்ராஸ் பழைய செருப்புக்காக பழைய செருப்புக்காக நல்ல பெண்களை விட்டுட்டு போயிடுறாங்க எப்படி இருக்க வேண்டியவன் எப்படி ஆயிட்டியா அதை பரிதாபமாக பார்த்துட்டு விட்டுருங்க பெண்களுடைய வேல்யூ தெரியல பழைய செருப்புக்காக நல்ல பெண்களை விட்டுட்டு போயிடுறாங்க ஐ குடன் ரிமெம்பர் ஹிஸ் நேம் பாஸ்டர் ஜான் ஜபராஜ் assistant pastor associate pastor or assistant pastor and he is sharing the bible study the audience are not visible in that youtube but i was able to watch and he was commenting and cracking jokes how he is holy how pastor john jabaraj is not many things he was talking about one comment he said ஐ ஹேர்ட் திஸ் ஆல்மோஸ்ட் இட் ஐ எம் நாட் ஏபிள் டு பி ஹீல்ட் பை இட் த பிகஸ்ட் ஓன்ட் ஒன் சிங்கிள் பர்சன் ஸ்போக் அபவுட் இட் ஹி கிளைம்டு பைபிள் பிரீச்சிங் ஜான் ஜபர்ராஜ் அவருடைய கேர்ள் ஃபிரெண்ட் ஒரு பிஞ்சி போன செருப்பு அதுக்கு சில லேடிஸு பயங்கரமாக சிரிச்சாங்க அவருடைய லவ்வரோ கேர்ள் ஃப்ரெண்டோ அவங்க யாரோ நமக்கு தெரியாது அவங்க பெலிவரா அன்பெலிவரா தெரியாது அவங்களுடைய மொராலிட்டி லெவல் என்னன்னு தெரியாது எல்லாமே இருக்க ஒரு பொண்ணை ஒரு கூட்டம் கூடி வச்சு பிஞ்சி போன செருப்புன்னு ஒருத்தர் சொல்கிறார் ஆனால் ైల్డ్ సపో మిర్ సపో చర్చో పోలీస్ డిపార్ట్మెంటో ఇదికి ఎదు ఒస ఇస్ ఇట్ రలి గ్రాండ ఇన్ ఇండియా ఐఎమ్ రియల్లీలిట్ ష్యూర్ అబౌట్ ఇని లా లామ్ హియర్ బీయింగ్ ఎన్న జార్జియా అమెరికా రిలీజింగ్ దిస్ ఒన్ ఉండ థాట్ ఇన్ దిస్ బ్యూటిఫుల్ వండర్ఫుల్ Day that the Lord Jesus Christ poured out His blood for all of us. We just had a wonderful service with Jesus Global Missions. And I want you to think through. I will come back by the grace of God. God bless you all. என் எதிரி பெருக பெருக என் பந்தி அளவும் பெருகும் நான் துடித்து பாடும்போது சிறைச்சாலை கதவும் திறக்கும் அல்ல